Light of the world, you step down into darkness. Open my eyes, let me see.
Praise the Lord. இந்த நாளையும் உங்க ஒவ்வொருவரையும் சந்திப்பதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இப்பொழுதும் வேதத்திலிருந்து ஒரு காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி நான் ஆசைப்படுகிறேன். உபாகமம் பதினோராம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு மட்டும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா. அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். இன்றைக்கு நாம் எதை குறித்து தியானிக்க போகிறோம் என்றால், விசாரிக்கிற தேவனை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். நம்ம ஆண்டவர் விசாரிக்கக்கூடிய தேவன். அவர் நம்மை தனியே விட்டு விடுகிறவர் அல்ல. நம் காரியங்கள், நம் வாழ்க்கை, நம் சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்று கண்ணும் கருத்துமாய் விசாரிக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறார். பாருங்க, இந்த வசனம் சொல்லுகிறது, தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் எப்போதும் கர்த்தரோட கண்கள் நம்ம மேல இருக்கும். ஹல்லேலூயா. அவர் நம்மை விசாரிக்கிறவர் என்பதை நம்ம எப்படி புரிந்து கொள்ளலாம்னா, அவருடைய கண்கள் எப்போதும் நம்மை கண்காணித்து கொண்டு, கவனித்து கொண்டு, நம் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்பதான் அவரால நம்மள விசாரிக்க முடியும். நம்ம பிள்ளைகளை நம்ம விசாரிப்போம், தெரிந்தவர்களை விசாரிப்போம், மற்றவர்களை நம்ம விசாரிக்க முடியாது. யார நமக்கு பரிச்சயமாய் தெரியுமோ அவர்களிடத்துலதான் நம்ம அக்கறை காண்பிப்போம், அவர்களை குறித்து விசாரிப்போம், நலம் விசாரிப்போம், எப்படி இருக்கீங்க, எப்படி எல்லாம் போகுது, லைஃப் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி ஒருத்தரை ஒருத்தர் நம்ம விசாரித்துக் கொள்வோம். கர்த்தரும் அவர் நம்மை விசாரிக்க வேண்டும் என்று நம்ம ஆசைப்படும் பொழுது வேதம் சொல்லுகிறது, உம்முடைய வீட்டை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர், சமாதானத்தோடு உம்முடைய வீடு காணப்படும் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்போ கர்த்தர் நம்மை விசாரிக்கும் பொழுது, கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை விசாரித்து நடத்தும் பொழுது நம்ம வீடு எப்படி இருக்கும்? சமாதானமா இருக்கும். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? சமாதானமா இருக்கும். அதுல என்ன இருக்காது? குறைவு இருக்காது. ஹல்லேலூயா. கர்த்தர் என்ன விசாரிப்பாரா? நான் நான் ஆண்டவரால விசாரிக்கப்படணும்னு விரும்புறேன், நான் சமாதானமா இருக்க ஆசைப்படுறேன், என் லைஃப் நல்லா இருக்கணும்னு நான் விரும்புறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவர் நம்மை விசாரிக்கிற தேவன். எப்படி நம்மை விசாரிப்பார்? எடுத்து வாசிக்கலாம். யோபு ஏழாம் அதிகாரம், யோபு ஏழாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், காலைதோறும் அவனை விசாரிக்கிறதற்கும் நிமிஷந்தோறும் அவனை சோதிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். கர்த்தர் காலைதோறும் விசாரிக்கிற தேவனா இருக்கிறார். அவர் நம்மை விசாரிக்கிறவர். அவருடைய கண்கள் எப்போதும் நம் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. காலைதோறும் நம்மை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் காலையில நம்மளை விசாரிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, வேதம் சொல்லுது, கர்த்தர் நம்மளை காலையில விசாரிக்கணும்ன்ற ஆசை இருக்கிற ஒவ்வொருவரும் ஒன்றை செய்ய வேண்டும். சங்கீதம் ஐந்து மூன்று சொல்லுகிறது, கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். யார கர்த்தர் விசாரிக்கிறாரு அப்படின்னா, காலையில அவருக்கு முன்பதாக ஆயத்தமாகி காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் விசாரிப்பார், அவர்களுடைய சத்தத்தை கேட்பார். உங்களுக்கு என்ன தேவை, என்ன எதிர்பார்ப்பு, எது இருந்தாலும் கர்த்தருக்கு நீங்க தெரியப்படுத்தணும். நீங்க காலையில ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். அதிகாலையில நீங்க ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். இப்பெல்லாம் நம்ம வாழ்க்கை முறைகள் நிறைய சூழ்நிலை நிமித்தமா மாற்றப்பட்டிருக்கு. அதனால அநேகர் காலையில எழுந்து ஜெபிக்கிறத கடைபிடிக்கிறது இல்ல. நீங்க எப்ப ஜெபிப்பீங்க அப்படின்னு கேட்டா, நேரம் கிடைக்கும் போது ஜெபிப்பேன், மத்தியானம் ஜெபிப்பேன், ராத்திரி படுக்கும் போது ஜெபிப்பேன். சிலருக்கு அது கூட இல்ல. அப்படிலாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரோட பிள்ளைகள். ஆனா வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மை விசாரிக்கிறவர், காலை தோறும் நம்மை விசாரிக்கிறவர். அப்போ காலையில கர்த்தர் விசாரிப்பதற்கு நாம ஆயத்தமாகி அவருடைய சமூகத்துல போய் காத்திருந்து துதித்து செபிக்கிறவர்களாக இருக்கணும். ஹல்லேலூயா. அப்படி நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வரும்போது அவருடைய விசாரிப்பு நம்ம வாழ்க்கையில இருக்கும். அவரோட கண் தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும், அந்த நாள் தொடக்கம் முதல் அந்த நாள் முடிவு வரைக்கும் அவருடைய கண் நம்ம மேல வைக்கப்பட்டிருக்கும். கர்த்தரோட கண் நம்ம மேல வைக்கப்பட்டிருந்தா ஒரு தீங்கும் தீமையும் நம்மளை அணுகாமல் அவர் பாதுகாத்துக் கொள்வார். ஹல்லேலூயா. உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார்னு வேதம் சொல்லுது. அப்போ இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில எப்படி நடக்கும்? நான் போகிற வழிகள்ல இருக்கிற எல்லா கோணல்கள், கரடு முரடுகள் எல்லாவற்றையும் செவ்வையாக்குறது எப்ப என் வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கர்த்தர் உங்களை விசாரிக்கும் போது. அவர் எப்பொழுது விசாரிப்பார்? காலைதோறும் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். மத்த நேரத்துல ஆண்டவர் விசாரிக்க மாட்டாரா? நிச்சயம் விசாரிப்பார். ஆனால் பர்டிகுலராக காலை நேரத்துல, அதிகாலையில நம்ம எழும்பி முதல்ல கர்த்தரோடு கூட நம்ம உறவாடும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, அவரை மகிமைப்படுத்தும் போது நம்ம வாழ்க்கை மிகுந்த மகிமையினாலையும் ஆசீர்வாதத்தினாலையும் நிரம்பி இருப்பதை நம்மளால கண் கூட பார்க்க முடியும். ஒரு வித்தியாசம் அப்படியே அந்த கால சூழ்நிலைகள் நம்ம வீட்டுல மாறுறத கண் கூட பார்க்க முடியும். ஹல்லேலூயா.
மத்தேயு ஆறு முப்பத்தி மூணுல சொல்லப்பட்டிருக்கு, முதலாவது தேவனுடைய ராஜ்யம் அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். எழுந்த உடனே நம்ம வாழ்வாதாரத்திற்கும் நம்மளோட தேவைக்கும் வேண்டியதை தேடிட்டு நம்ம புறப்பட்டு போயிடுறோம். ஆனா முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நம்ம தேடும் பொழுதுதான் எல்லாம் நமக்கு கிடைக்குங்க. இல்லைன்னா நம்ம எவ்வளவு எடுத்தாலும் ஒன்றுமே கையில இல்லாதது போல நம்ம வாழ்க்கை வெறுமையாக காணப்படும். இப்போ முதல்ல காலையில நேரத்தை, அதிகாலை நேரத்தை ப்ரையாரிட்டிய கர்த்தருக்கு கொடுங்க, முக்கியத்துவத்தை கர்த்தருக்கு முதல்ல கொடுங்க. உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். அடுத்ததாக கர்த்தர் யாரை விசாரிப்பார் அப்படின்னு சொன்னா கைவிடப்பட்டவர்களை கர்த்தர் விசாரிப்பார். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்றாள். இங்கு ஆண்டவர் ஒரு பெண்ணை விசாரிக்கிறார். அவள் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற ஒரு பெண். அவளுக்கு பெயர் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே. சாராளுக்கு வேலைக்காரியாக இருக்கிற ஒரு பெண் இவள் ஆகார். இவள் எகிப்து தேசத்தால் சாராய் சாராளோடும் ஆபிரகாமோடும் கர்த்தர் உடன்படிக்கை செய்திருக்கிறார். நான் உங்களுக்கு பிள்ளையை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்கள் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களை போல பெருக பண்ணுவேன்னு வார்த்தை கொடுத்திருக்கார். இந்த வார்த்தை அவர்களுக்கு எழுபத்தி ஐந்து வயதுல கிடைக்கிறது. பத்து வருடம் காத்திருக்கிறார்கள், பிள்ளை பிறக்கவில்லை. ஆகவே சாராள் தன்னுடைய வேலைக்கார பெண் ஆகாரை தன் கணவனாகிய ஆபிரகாமுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறாள். அப்பொழுது ஆகார் கர்ப்பவதி ஆகிறாள். இதன் மூலமாக சாராளுக்கும் ஆகாருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் உரசல்கள் உண்டாகிறது. பிரச்சனை வீட்டுல எழும்புது. இந்த பிரச்சனையில அதிகாரத்துல இருக்கிறவங்க சாராள், ஆபிரகாமாலே எதுவும் கேட்க முடியாது, பேச முடியாது. தன்னுடைய கணவன் நமக்கு பேசவில்லையே என்று சொல்லி ஆகாருக்கு ஒரு வரு ஒரு வருத்தம். ஆனா அவளால அந்த வீட்டுல அவ்வளவு நெருக்கம், சாராள் அவங்கள ரொம்ப வேதனைப்படுத்துற மாதிரி நடந்துக்கிறாங்க. இதை தாங்க முடியாம அவ அந்த வீட்டை விட்டு ஓடி வந்துடுறான். அங்க இருக்க முடியாதுன்னு வயிற்றுல பிள்ளை இருக்கு. இப்போ ஓடி வரவ வனாந்தரத்துல வந்து வழி தெரியாம அலைந்து திரிந்து கொண்டிருக்கான். இந்த நேரத்துல கர்த்தர் சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே அப்படின்னு அவளை கூப்பிட்டு விசாரிக்கிறார். எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய், நீ இருக்க வேண்டிய இடத்துல இருந்து ஏன் அங்கிருந்து நீ வர்ற, இப்ப நீ எங்க போக போற அப்படின்னு ஆண்டவர் அவளை கருத்தாய் விசாரிக்கிறார். வயிற்றுல பிள்ளைய வச்சிருக்க, நீ உன்னுடைய நாச்சியார் இடத்துக்கு திரும்பி போய் அவங்க கீழே அடங்கி இரு. நான் உன்னை என்ன பண்ண போறேன், பெரிய ஜாதியாக நான் மாற்ற போறேன். உனக்கு பிறக்க போகிறது ஒரு ஆண் குழந்தை, அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயர். ஹல்லேலூயா. அவனை நான் பெரிய ஜாதியாய் மாற்றி நான் ஆசீர்வதிப்பேன், நான் உன் கூட இருக்கேன், உனக்கு அங்க சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே இல்லை, நீ கவலைப்படாத, தைரியமா போய் நீ அவங்களுக்கு கீழே அடங்கி இரு அப்படின்னு ஆண்டவர் அவளுக்கு ஒரு நல்ல ஆலோசனையை கொடுத்து அவளுடைய வாழ்க்கையை திருப்புகிறார். யோசிச்சு பாருங்க, வயிற்றுல பிள்ளை இருக்கு, கூட யாருமே இல்லை. அந்த வனாந்தரத்துல இருந்திருந்தா அவளும் அவளும் அந்த பிள்ளையும் மரித்துதான் போயிருக்க வேண்டும். யாருமே அவளுக்கு அங்க இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா கர்த்தர் அவளோட வாழ்க்கையில இடைப்பட்டு, நான் உன்னை வச்சிருக்கிற இடம் இப்போ உனக்கு நெருக்கமா இருக்கலாம், இப்போ உனக்கு அவங்களால நிறைய உபத்திரமும் வேதனையும் இருக்கலாம், ஆனா உனக்கு அவங்கள நான் ஆசீர்வாதமா மாற்றுறேன், நான் உன் கூட இருந்து நான் உன்னை பெரிய ஒரு ஜாதியா மாற்றுறேன், நான் உன்னை பலப்படுத்துறேன், நீ தைரியமா போய் அந்த இடத்துல அடங்கி இரு, கொஞ்சம் சகித்துக்கொள், கொஞ்சம் பொறுமையா இரு, காலம் மாறும், சூழ்நிலைகள் மாறும், நான் உன் கூட இருந்து நான் உனக்கு பெரிய காரியத்தை செய்வேன்னு அவளை ஆண்டவர் தேற்றி தம்முடைய அழிவில்லாத நிறைவேறக்கூடிய வார்த்தையை அவளுக்கு கொடுத்து, அவள் ஒரு அடிமை பெண், ஆனாலும் கர்த்தர் அவள் மேல கண்ணோக்கமா இருக்கிறத அந்த இடத்துல அவளுக்கு நிரூபித்து காட்டுகிறார். அவளுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். அவ அந்த வீட்டுல இருந்து ஓடி வந்திருக்கானா எவ்வளவு ஒரு வேதனையோட நிம்மதி இல்லாம ஓடி வந்திருப்பா. ஆனா கர்த்தர் அவளுக்கு நல்ல ஆலோசனையை கொடுத்து வழி நடத்துறார். இன்றைக்கு கூட குடும்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க, கணவனால போராட்டம், கூட இருக்கிறவங்களால போராட்டம், மனைவியினால பிரச்சனை, ஆஹ் உறவினர்களால போராட்டம், என்னால அந்த வீட்டுல இருக்க முடியாது, இந்த வேலை ஸ்தலத்துல இருக்க முடியாது, இந்த ஒரு மனிதர்களோட வாழ முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க அந்த இடத்துல இருந்து புறப்பட்டு போகிறவர்களா இருக்கிறீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, அப்படி அல்ல, நீங்க போக வேண்டாம். எந்த இடத்துல நீ அவமானப்பட்டியோ அதே இடத்துல வச்சு உன் தலையை உயர்த்துவேன், நான் உன்னை பெருமைப்படுத்துவேன், உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன், உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வைப்பேன்னு ஆண்டவர் சொல்றாரு. கொஞ்சம் சகிப்புத்தன்மை, கொஞ்சம் அடங்கி போகிற அந்த ஒரு குணாதிசயத்தை நீங்க வளர்த்து கொள்ளும் போது நீங்க இருக்கிற இடத்துலயே நீங்க ஷைன் ஆகிறதுக்கு கர்த்தர் உதவி செய்வார். ஆகார ஆண்டவர் பிரித்தெடுத்து தனியா ஒரு ஜாதியாக அந்த சந்ததியை மாற்றுறாரு. அவரோட வாக்கு ஒரு நாளும் மாற போறதில்லை. முதல் முதல்ல ஆண்டவருக்கு இந்த சகோ இந்த ஆகார் பேர் வைக்கிறா. பைபிள்ல முதல் முதல்ல கர்த்தருக்கு பேரிட்ட பெண் யாருன்னா ஆகார். என்ன சொல்றா பதிமூணாவது வசனத்துல ஆண்டவர் எல்லாம் சொல்லி முடிக்கிறார். நீ கர்ப்பவதியா இருக்க, உனக்கு ஒரு குமாரன் பிறப்பாரு, உன் அங்கலாய்ப்ப கர்த்தர் நான் கேட்டிருக்கிறேன், அவனுக்கு வந்து இஸ்மவேல்னு பேர் வை. நம்ம இன்னைக்கு நிறைய பேர் அங்கலாய்க்கிறோம், வேதனைப்படுறோம், அதை கேட்க யாருமே இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம அங்கலாய்ப்பை கேட்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவர் நம்மளை கைவிட மாட்டார். கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கேனே நினைக்காதீங்க. உங்களை கரம் பிடித்து அழகா வழி நடத்தி போறதற்கு இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஹல்லேலூயா. அவ ஆண்டவருக்கு ஒரு பேர் வைக்கிறான். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோட பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். கர்த்தருக்கு பெயரிட்ட முதல் பெண். ஹல்லேலூயா.
யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு அவ வாழ்க்கையில அவர் ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்திருப்பாரு. அவளுக்குள்ள ஒரு ஃபியூச்சர் ஹோப்பை கொடுத்தாரு. கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கீங்களா? உங்களுக்கு எதிர்காலத்தையே ஷூர் அஷூரன்ஸ் பண்ணி ஆண்டவர் கொடுப்பார். அவர் உங்களுக்கு ஷூரிட்டியா இருப்பார். அவர் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயித்து உங்ககிட்ட கொடுப்பார். திக்கு முக்கு தெரியாம வெளியில அலைந்து திரிந்து கொண்டிருந்தா, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சு அனாதைய போல அலைஞ்சு கொண்டிருந்த இந்த ஆகாருக்கு ஆண்டவர் அற்புதமான எதிர்காலத்தையே சொல்லி, உனக்கு ஒரு பையன் பொறப்பான், அவனை வச்சு நான் ஒரு பெரிய ஜாதியை உண்டாக்குவேன் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிச்சு அனுப்புறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களையும் காண்கிற தேவனா இருக்கிறார். நீங்க போகிற உபத்திரவ பாதை, உங்க அங்கலாய்ப்பு, உங்க மனதுடைய வருத்தம் எல்லாவற்றையும் அவர் உணர்ந்து உங்களுக்கு உதவி செய்ய ஆண்டவரால முடியும். ஹல்லேலூயா. அவர் உங்களை விசாரிக்கிற தேவன். அடுத்ததாக கர்த்தர் யாரை விசாரிக்கிறார் என்றால், கண்ணீரோடு இருக்கிறவர்களை கர்த்தர் விசாரிக்கிறவராய் இருக்கிறார். யோவான் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்றார். மகதலேனா மரியாள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தவுடன் முதலாவது யாருக்கு தரிசனமானார் அப்படின்னு பார்த்தா இந்த மகதலேனா மரியாள். இவங்க இயேசு கிறிஸ்துவினால பிசாசின் பிடியிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு மீட்கப்பட்டு ரட்சிக்கப்பட்ட ஒரு மகள். அவர் மேல அளவற்ற அன்பினால அவரோட ஊழிய பாதையில எல்லாம் கூடவே இருந்திருக்காங்க. மரித்து போன பிறகு என்ன பண்றாங்கன்னா, அவருடைய சரீரத்தை தேடி க கல்லறைக்கு அதிகாலையில தேடி போறாங்க. இயேசு கிறிஸ்துவோட சரீரத்தை நான் போய் பார்க்கணும், அதற்கு தேவையான எல்லா ஆஹ் அதுல நான் சில காரியங்களை செய்யணும் ஆஹ் அப்படின்னு சொல்லி ஆண்டோட சரீரத்தை தேடும்படி அவ கல்லறைக்கு கடந்து போறான். அங்க போகும்போது சரீரம் இல்லை. அதை பார்த்துட்டு அவ அழுகிறா. அழுகும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து முதல் முதல் அவள்கிட்ட கேட்கிறார், ஏன் அழுகிற, யாரை தேடுற அப்படின்னு கேட்கிறார். ஆண்டவர் இன்னைக்கு விசாரிக்கிற தேவனா இருக்கிறார். கண்ணீரில நீங்க ததும்பி உங்க வாழ்க்கை இருக்கு, அலைமோதி கொண்டு இருக்கு அப்படின்னு சொன்னா ஆண்டவர் உங்ககிட்ட வந்து இன்னைக்கு விசாரிக்கிறார். ஏன் அழுகிற, எதுக்காக அழுகிற, என்ன காரணத்தினால நீ அழுகிற? நான் உயிர் தெழுந்திருக்கேன், உனக்காக தான் நான் உயிர் தெழுந்திருக்கேன். உன் கண்ணீரை மாற்றும்படிதான் நான் கல்லறை கல்லறை வரைக்கும் சென்று அந்த கல்லறைக்குள்ள இருந்த மரணத்தை நான் ஜெயமாக விழுங்கி நான் உயிரோட எழும்பி இருக்கிறேன். நான் உன் கண்ணீரை துடைக்கிறேன், நீ கலங்காத. ஏசாயால கர்த்தர் சொல்றாரு இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டுல, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார், கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். இந்த வாக்கு தத்தம் தான் மகதலேனா மரியாள் அந்த இடத்துல நிறைவேறி கொண்டிருக்குது. அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்கி உயிரோடு எழுந்திருப்பார்னு ஏசாயா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக உரைத்த அந்த வார்த்தை மகதலேனா மரியாள் அங்க நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஏன் அழற, அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்கி உயிரோட எழும்பும் பொழுது ஒவ்வொரு முகங்களிலும் இருக்கிற கண்ணீரை கர்த்தர் துடைப்பார். அன்றைக்கு கல்லறை கிட்ட மரியாள் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. கர்த்தர் அந்த கண்ணீரை முற்றிலுமாய் துடைத்து போடுறார். நீ அழுகிறதற்கான காரணம் முடிந்து விட்டது, நீ இனி அழ தேவையில்லை, நீ தேடுகிற இயேசு நான் உயிரோட இருக்கேன். ஆண்டவர் அடுத்த வசனத்துல மரியாளே அப்படின்னு கூப்பிடுறாரு. அந்த ஒரு வார்த்தை தான் அவளோட மனக்கண்ணை திறந்துச்சு. என்னை இது போல கூப்பிடுறது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான், அவர் தான் என்னை அழைக்கிறாருன்னு சொல்லி ஆஹ் அவ உயிர் தெழுந்த இயேசுவை முதல் முதல்ல தரிசிக்கிற பாக்கியத்தை பெற்ற ஆண்டவர் கண்ணீரோடு சிதைந்து போன இருதயத்தோடு அந்த இடத்துல உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கா. அவளை ஆண்டவர் சந்தோஷமான ஒரு சுவிசேஷகியாக மாத்துறாரு. அவ ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும், தன்னோட சீஷர்கள் எல்லாருக்கும் சொல்றா, இயேசுனுடைய சீஷர்கள் இடத்துல இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்துட்டாரு அப்படின்ற ஒரு நற்செய்தியை அறிவிக்கிறவளாக ஆண்டவர் அவளை மாற்றுறாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட கண்ணீர், பிரச்சனை, வேதனை, வியாகுலம் இதெல்லாம் உங்களை ஆண்டவருக்காக ஷைன் ஆக விடாம தடுத்துட்டு இருக்கா. கர்த்தர் இந்த நாள்ல அதை மாற்றார். நீங்க நம்புங்க, அவர் எல்லா முகங்களிலும் இருக்கிற கண்ணீரை துடைத்து உங்க நிந்தனைகளை எல்லாம் மாற்றும்படிதான் அவர் மரணம் வரைக்கும் சென்றார். கல்வாரி சிலுவையிலே பலியாக மாண்டார். இன்றைக்கு உயிரோடு எழும்பி நமக்காக அவர் ஜீவித்து கொண்டிருக்கிறார், பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். உங்களுக்காகவும் எனக்காகவும் அந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து மேல நீங்க நம்பிக்கை வைக்கும் போது நீங்க கண்ணீரோடு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. உங்க கண்ணீர் யாவையும் துடைக்கக்கூடிய தேவன் ஒருவர் உண்டு. ஹல்லேலூயா. அவர் உங்களுடைய சந்தோஷத்தின் காரணராக மாறுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மூன்று காரியத்தை மட்டும்தான் கர்த்தர் விசாரிப்பாரா? காலையில என்ன விசாரிப்பார்னு நம்ம பார்த்தோம், கைவிடப்பட்டிருக்கிறவர்களை விசாரிப்பார்னு நம்ம பார்த்தோம், கண்ணீரோடு இருக்கும்போது விசாரிப்பார்னு நம்ம பார்த்தோம். இதை மட்டும்தான் கர்த்தர் விசாரிப்பாரா? இருபத்தி நான்கு மணி நேரமும் அவரோட கண்கள் நம்ம மேல இருக்குன்னு நம்ம பாக்குறோம். அப்போ கர்த்தர் இதை மட்டும்தான் விசாரிப்பாரானா? இல்ல, கர்த்தர் இன்னொரு காரியத்தை விசாரிக்க கூடியவரா இருக்கிறார். நம்மளுடைய பாவத்தை அவர் விசாரிக்க கூடியவரா இருக்கிறார். நம்ம நல் நம்மளோட கஷ்டத்தை மட்டும் விசாரிச்சுட்டு அப்படியே கண்டும் காணாம இருக்க மாட்டார். அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணர் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால நம்ம செய்கிற தவறுகள், பாவங்கள், பிறருக்கு விரோதமாக பேசுகிற பேச்சுக்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் விசாரித்து நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது, முதல் பாவம், இந்த உலகத்துல முதல் மனிதன் செய்த முதல் பாவத்தை கர்த்தர் அப்படியே விட்டுறல. சரி பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் தடவை தானே பாவம் செஞ்சாங்க அப்படின்னு அவர் பொறுத்துட்டு இல்ல. அவரால பாவத்தை அப்படியே விட முடியாது. நம்ம கிட்ட பாவம் இருக்கும் என்றால் கர்த்தரால் நம் வாழ்க்கையில எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, இன்று உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளை உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வேன்.
நம்ம வாழ்க்கையில ஆண்டவரிடத்துல இருந்து ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, பரிசுத்தம் என்கிற முதல் ஸ்டெப் நம்ம வாழ்க்கையில வரணுங்க. அது வரலைன்னா நம்ம வாழ்க்கையில ரெண்டாவது பிளெஸ்ஸிங்கை நம்மளால பார்க்க முடியாது. அப்போ கர்த்தர் எல்லாவற்றையும் விசாரிப்பார்னு கேட்கும் போது நமக்கு சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, என் கண்ணீரெல்லாம் என் கர்த்தர் மாற்றிடுவாரு, என் சூழ்நிலைகளை பாக்குறாரு, அவர் கைவிட மாட்டாரு, எல்லாவற்றையும் நமக்கு சந்தோஷமா செஞ்சுட்டு அப்படியே ஆண்டவர் போயிட மாட்டார். நம்ம கிட்ட இருக்கிற குறைவுகளை அவர் சரி செய்வார். ஏன் அப்படின்னா நம்ம ஆத்துமா விலையேற பெற்றது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று வேதம் சொல்லுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அந்த பாவம் நமக்குள்ள ஆட்கொள்ளும் பொழுது அதை கர்த்தர் என்ன பண்ணுவார்? இம்மீடியட்டாக அதை கண்காணித்து சிட்சித்து அதை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆதாம் இடத்துல கேட்கிறார். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். விசாரிக்கிறார். எங்க இருக்க ஆதாமே அப்படின்னு விசாரிக்கிறார். ஆதாம் எங்க இருக்காரு அப்படின்ட்டு ஆண்டவருக்கு நிச்சயமா தெரியும். ஆனா ஏன் இந்த முறை கர்த்தர் விசாரிக்கிறார் அப்படின்னா, ஆதாமும் ஏவாளும் செய்யக்கூடாத ஒரு பாவத்தை அந்த இடத்துல செஞ்சிடறாங்க. அதனால சாப்பிடாதீங்கன்னு சொன்ன கனி அவங்க சாப்பிட்டு பாவத்துக்குள்ள ஆனதுனால கர்த்தர் அவர்களுடைய அக்கிரமத்தை விசாரிக்கிறார். ஏன் செஞ்சீங்க? உங்களுக்கு யார் இத சொன்னது? ஏன் யார் உங்களை வஞ்சித்தது? அவன் சொல்றான், நான் ஒளிஞ்சிட்டு இருக்கேன், நான் நிர்வாணியா இருக்கேன், அதனால நான் உங்க முன்னாடி வர மாட்டேன். எத்தனையோ நாட்கள் கர்த்தர் அந்த தோட்டத்துல வந்து உலாவி அவர்களோடு பேசி கொண்டிருந்தார். அன்றைக்கெல்லாம் அவங்க வாழ்க்கையில அவங்க நிர்வாணியா இருந்தது தெரியல. ஆனா என்றைக்கு அவங்க பாவத்துக்குள்ளாக போனாங்களோ அன்றைக்கு அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு, ஆவிக்குரிய கண்கள் குருடாக்கப்பட்டு கர்த்தரை பார்க்க முடியாம ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப கர்த்தர் விசாரிக்கிறார், நீ நிர்வாணி என்று உனக்கு சொன்னது யாரு? இந்த மாதிரி அவங்களோட சூழ்நிலைகளை சொல்றாங்க. இந்த கனிய ஏவாள் சாப்பிட்டா, ஏவாள்கிட்ட கேட்டா ஏவாள் சொல்றாங்க, சர்ப்பம் தான் என்னை வஞ்சித்து இதை கொடுத்துருச்சு. எல்லாரும் அவங்க அவங்களோட பனிஷ்மெண்ட்டை வாங்கிக்கிறாங்க. அதுல ஆரம்பிச்ச அந்த பாவம் அடுத்தடுத்து அப்படியே இந்த பூ உலகத்தை அப்படியே தொடர்ந்து மா பிடித்து இன்றைக்கு உலகமே விழுந்து போன உலகமாக மாறிடுச்சு. அதனாலதான் அப்படி ஆச்சு. அவங்களோட முதல் கீழ்ப்படியாமை. ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில நம்ம எதற்கு கீழ்ப்படியாம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். கர்த்தர் இதை செய்யாத அப்படின்னு நமக்கு கட்டளைகளை கொடுத்து வேதத்துல வச்சிருக்காருன்னா நம்ம அதை செய்யக்கூடாது. துணிகரமான பாவங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடாது. அது கர்த்தரை கோபமூட்டக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய தண்டனைக்கு நம்ம ஆளாக கூடாது. அவருடைய இரக்கத்திற்கு நம்ம பாத்திரவான்களாக நடந்து கொள்ளணும். அவருடைய கிருபைக்குள்ள நம்மளை நம்ம பாதுகாத்துக் கொள்ளணும். எப்போனா நம்ம பரிசுத்தமாய் வாழும் பொழுது. ஹல்லேலூயா. அவர் நம்மை விசாரிப்பார் என்கிற உணர்வு நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும். அடுத்ததாக கர்த்தர் miriyam இடத்துல விசாரிக்கிறார். எண்ணாகமம் பனிரெண்டு ஒன்று இரண்டுல அவங்க தன்னுடைய தம்பி மோசேக்கு விரோதமாக பேசுகிறார்கள். அவங்க பேசும்போது அவங்க பேசுனதை கர்த்தர் கேட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. கேட்ட கர்த்தர் மோசேக்காக அந்த இடத்துல நியாயம் விசாரிக்கும்படி எழும்புகிறார். ஏன் என்னுடைய தாசனாகிய மோசேக்கு விரோதமா பேசுறீங்க? அவன் யாரு? அவன் என்னோடு கூட முகமுகமாய் பேசக்கூடியவன், அவன் என்னுடைய சாயலை பார்க்கக்கூடியவன், அவனுக்கு விரோதமா ஏன் நீங்க பேசுனீங்க? ஏன் உங்களுக்கு பயம் இல்லாமல் போயிற்று? தேவனோட பிள்ளைகளுக்கு விரோதமா பேசாதீங்க, தேவனுடைய பிள்ளைகள் தேவனுக்கு விரோதமாய் பேசாதீங்க. கர்த்தர் அதை கேட்டு கோபப்படுகிறவரா இருக்கிறார். இந்த இடத்துல Miriyam குஷ்டரோகத்தினால பாதிக்கப்படுறாங்க. அந்த தண்டனைக்கு ஆளாக வேண்டி வரும். நம்ம வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்குதுன்னா இன்றைக்கே நம்ம அதை அனலைஸ் அனலைஸ் பண்ணி அதை ஆராய்ந்து பார்த்து நம் வாழ்க்கையை விட்டு எடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இப்படியெல்லாம் நம்ம செய்யும் போது அவர் நம்மை விசாரிக்கும் போது நம்ம வாழ்க்கையில குறைவை நம்ம பார்க்க முடியாது, சமாதானத்தோட நம்ம காணப்பட முடியும். ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில கர்த்தர் நம்மளை விசாரிக்கணும்னா நாம அவரோட சமூகத்துல காணப்படணும். அவரோட வேதத்தை அனுதினமும் நம்ம வாசிக்கணும், தியானிக்கணும், அதன்படி நடக்க வேண்டும். அப்படி நம்ம செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில நம்ம சமாதானத்தோடு காணப்பட முடியும். அவர் நம்மை விசாரிக்கிற தேவன், எல்லாவற்றிலும் நம்மை விசாரித்து நம்மை வழி நடத்துகிற ஒரு நல்ல தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களோடு இடைப்பட்டிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அவர் உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவாராக. God bless you. கர்த்தர் நல்லவர்.
Light of the world, you step down into darkness. Open my eyes, let me see.